பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் எழில்மிகு இறைஇல்லங்கள் பகுதியில் இங்கு நாம் காண்பது இத்தாலி நாட்டின் ரோமையில் அமைந்துள்ள வானதூதர்கள் மற்றும் மறைசாட்சிகளின் புனித மரியா பசிலிக்கா ஆகும். 1560ஆம் ஆண்டில் திருத்தந்தை ஆறாம் பயசின் முன்முயற்சியில் கட்டப்பட்டது இந்த வானதூதர்கள் மற்றும் மறைசாட்சிகளின் புனித மரியா பசிலிக்கா ஆகும். இந்த பசிலிக்காவிற்கும் இத்தாலி நாட்டிற்கும் இடையிலான உறவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததும் பண்டைய வேர்களை கொண்டுள்ளதும் ஆகும். இந்த பசிலிக்காவின் தோற்றத்தை ரோமின் இதயத்தில் காணலாம் என்று கூறுகின்றனர். இன்று இத்தாலிய குடியரசின் அதிகாரப்பூர்வ மத சேவைகளுக்கான இடமாக பசிலிக்கா இருப்பதால் இது ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவத்தையும் பெற்றுள்ளது மற்றும் தலைநகரின் வாழ்க்கையில் ஒரு புனிதமான பங்கை வகிக்கின்றது. இந்த பசிலிக்காவானது வரலாறு, சமயம் மற்றும் ஆன்மீகத்தின் சின்னமாக விளங்குகின்றது. மேலும் இந்த பசிலிக்கா இத்தாலிய கலாச்சாரத்தின் நினைவூட்டலாகவும் பசிலிக்காவின் வடிவமைப்பு மற்றும் மறுசீரமைப்பை சிரமேற்கொண்டு மேற்கொண்ட மைக்கேல் ஆஞ்சலோவின் கைவண்ணமாகவும் அதனுடைய மேதைத்தன்மையின் சிறப்பு ஒரு சாட்சியாகவும் இந்த பசிலிக்கா விளங்குகின்றது. இந்த பசிலிக்கா இன்று இத்தாலியின் கட்டிடக்கலை பொக்கிஷங்களில் ஒன்றாகும். இது இத்தாலிய நாட்டின் வரலாற்றை குறிக்கும் பல நிகழ்வுகளுக்கு அதன் கூரையின்